ம்.
பச்சை தத்து பூச்சி.
கத்திரிக்கு இந்த கன்னியாகுமரி இந்த மதுரை
ஏன்னா இந்தா இருக்குவாரு பச்சை தத்து பூச்சி தானே இருக்குது.
இந்த
இதுதான் சாரை உறிஞ்சுன்னா இலை பூரா மேல் நோக்கி சுருண்டு இருக்கும். அது இங்கிட்டு வேற செடி இல்லாதனாலதான் இதுக்கு நீங்க ம் ஆப்பு சைஸ்ல இருக்குன்னு சொன்னேன்ல நானு, அது இந்த பூச்சி தான்.
ஆமாம், செடி இல்லாதனால தான்.
நல்லா இருக்குவாரு. டேனியல் சார் அன்னைக்கு இதைத்தானே காமிச்சாரு.
இதாச்சா?
இது ஊட அங்கிட்டு ஓரத்துல தட்டைப்பயிர் நட்டோம்னா அதுல போய் விழுந்துருமாப்பா. ஊடு பயிரா நீ ஓர ஓரத்துல தட்டைப்பயிர் நட்டுருக்கலாம்.
ஆஹா. ம்.
என்னென்ன பூ சின்ன சின்ன பூவா வருதோ அதெல்லாம் அங்கே ஓர ஓரத்துல நட்டிருந்தேன்னா அதைத்தான் விரும்பி சாப்பிடு, இதுக்கு வராது.
ஆ. ஆஹா. ஆஹா.
தட்டைப்பயிரே உங்களுக்கு சுற்றி வர போட்டு இருக்கலாம்.
ம்.
சாறு
தெரியாதுல்ல, தெரியாதுல்ல.
எனக்குள்ள எதுக்கு விவசாய ஆஃபீஸ் இருக்கு?
எந்த பயிர்
அப்புறம் எனக்குள்ள எதுக்கு விவசாய ஆஃபீஸ் இருக்கு?
ஆ?
தெரியாது கேட்கணுமா இல்லையா?
நீங்களா சொன்னா தானே எங்களுக்கு தெரியும். ஆ.
சாறு உறிஞ்சும் பூச்சியை கட்டுப்படுத்துறதுக்கே அந்த தட்டைப்பயிர், அஸ்வினி, தத்துப்பூச்சி, இலைப்பேன், வெள்ளை, இது நாலுமே சாரை உறிஞ்சுறதே.
ஆ.
காலையில ஒன்பது மணிக்கு நாங்கள் வர்றோம்ல, எனக்கு முன்னாடி நீங்கள் வந்து உட்காந்து ரெண்டு மூணு நாளைக்கு பெரும்பாலும் ஆஃபீஸ்க்குள்ளே விடக்கூடாது.
ஏன்னா
கேள்வி கேட்குற கேள்வியில அவர் எங்கேயாவது போய் வாங்கிட்டு வரணும்.
அங்கே வருது. ஓய்யோ. ஆ.
ஏன்னா அந்த நாலுமே சாறு உறிஞ்சுற பூச்சி தான்.
நீங்க தான் எங்கள்கிட்ட வேலை வாங்கணும்.
சரி.
அது வந்து அதுக்கு விருப்பமானது வந்து அந்த
ம்.
வெள்ளை என்ன தம்பி?
இலை நுனியோட இலை சாறுதே நல்லா ருசியா இருக்குமா.
சாப்பிட்டு. ஆ.
அப்ப தட்டைப்பயிர்லாம் நம்ம நட்டோம்னா அதுல அஸ்வினி வந்து நிறைய இருக்கும்.
அவன் கத்திரிக்கு ஒரு அஞ்சு லிட்டர் வாங்கி வந்து
ஆமாம்.
அந்த அஸ்வினியை கண்டாலே இது அங்க போய் உக்காந்துக்கிறோம், அதை விரும்பி சாப்பிடும் சாறு உறிஞ்சும் பூச்சி எல்லாம்.
ஆஹா. சரி சரி.
அதுக்குதான் நம்ம ஊடு பயிர் என்னென்ன பூ மகரந்த நிறைய இருக்குதோ, சின்ன பூ எது பூவுல வந்து பெரிய பூன்னு சொல்றோம்ல, அது இல்லாம சின்ன பூவா இருக்கும்.
ஆ.
கடுகு செடியெல்லாம் பார்த்தா மஞ்சள் கலர் வந்து பொதுவா அதுக்கு கவர்ந்து இழுக்கக்கூடியதா.
ம் ம் ம்.
மஞ்சள் கலர் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுல வரும். கடுகு செடி, கொத்தமல்லி செடி, இந்த தட்டைப்பயிறு, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நீங்க ஊடு பயிரா போட்டீங்கன்னா இந்த சாறு உறிஞ்சும் பூச்சி போய் அதுல போய் உக்காந்துக்கிறோம்.
ம். சரி சரி.
அப்ப நம்ம பயிரை காப்பாத்திக்கலாம், அது போயிட்டாலும் அந்த இதை விரும்பி சாப்பிட்றதுனால அது ஓரத்துல நட்டு வைக்க சொல்லுவாங்க.
ஆமாம்.
ஊடு பயிர் சாகுபடியில ரொம்ப முக்கியம்.
ஆ ஆ. என்ன அடுத்து சொல்றது?
இனிமே போடும்போது அந்த மாதிரி வேரலுகள் ஏதாவது உழு அப்படியே வேரலுகள் வந்து காஞ்சு போயிருதுல்ல மேல போய், அந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் அந்த செண்டுமல்லி பூச்செடி இருக்குல்ல, அதை அங்கன அங்கன நட்டு விட்டோம்னா அந்த இது வந்து வேரலுகள் வராம தடுத்துரும்.
நான் அடுத்தது கண்டு. ம் ம். ம் ம். ம்.
அதுல போய் தாக்கிரும், இதுக்கு வராது. அது அந்த வேரலுகளுக்கு அது விருப்பமான நூறு பூ உழுகுதுன்னு சொல்றோம்ல.
அப்போ அந்த கத்திரி செடிக்கு நீங்கள் கொடுக்க நீங்கள் சொல்கிறத செய்யலாம்.
ஆஹ் செண்டு வேர் பூச்சி அந்த நாலுமே தத்து பூச்சி இதுதான், சாறு உறிஞ்சுற பூச்சி தான்.
அதுக்கு தான் வேறு பூச்சி நிறைய விழுது.
இலை பெண்ணும் இருக்கு.
ம்.
இலையில வந்து பார்த்தா அப்படியே முடிச்சு முடிச்சா முள்ளு முள்ளா அப்படியே சொட்டை சொட்டையா இருக்கும்ல, பாத்திருக்கியா? இலைய ஒவ்வொரு இலைய முடிச்சுங்க அப்படியே சின்ன சின்ன உருண்டை உருண்டையா இருக்கும் செடியில.
இருக்கு இருக்கு, பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
அது வந்து இலைப்பேன் தாக்குதலோட அறிகுறி.
ஆ.
இந்த இலை வந்து மேல் நோக்கி சுருண்டு இருந்துச்சுன்னா அது அது அந்த
ம். இப்போ இந்த கீழே படுத்துருக்குது இது
ஆஹ் இது மேலதானே இருக்குது இலையெல்லாம். இந்த இந்த மாதிரி இப்படி சுருண்டு கீழ் நோக்கி, அதே
இது கீழே தானே, இப்படி தானே சொல்லுது.
சுருக்கம் தான் காமிக்கிறதே தவிர மேலே தான் நமக்கு பாதிப்பு மேலே தான் இருக்கு.
அந்த
ஆ.
கொடுத்துருக்கியா? அந்த
இது இவங்க சொல்றது மேலே சொல்றாங்க, இது வந்து கீழ் நோக்கி தான் இலை அப்படியே ரவுண்டா ரவுண்டா இருக்குது.
கொடுத்துருக்கியா?
இலைப்பேன் தாக்குதல் தான் அது. அது பச்சை தத்து பூச்சியோட தாக்குதல் தான்.
காலையில் எடுத்துட்டு எனக்கு போட்டுங்க.
ம்
அதான் இது கேட்கல அப்படின்னு விட்டேன்னு நேற்றே வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம் கேட்கலைன்னு தெரிஞ்சுக்கிச்சு
நான் காலையில் ஓட்டம்
அவன் பாதி பாதி செத்து
அடிச்சோன்னே.
இரநூறு மில்லி
போச்சு,
ஆ
இருக்கா?
பாதி இருந்துச்சு.
ஆ
சரி இது கண்ட்ரோல் ஆகாது அப்படின்னு நேற்று போய் சாயங்காலம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
சரி போய் பார்த்துட்டு எனக்கு கூப்பிடு.
ம் ரொம்ப கவனமா இதை கொண்டு
சரி கொஞ்சம்
சரி
வரணும். எவ்வளவு மருந்து அடிச்சுக்கிட்டு இருக்க, மருந்தாலே கொண்டு வர.
தம்பி, இதில் இருக்கு நம்ம தர்மபுரம் காலையில் உனக்கு கொண்டு வரது போட்டு விட்டுருங்க.
நீ இயற்கையில வாப்பா டானிக்க.
இரநூறு மில்லி இருக்கா?
ஆ
ஒரு டேங்க் இருபது மில்லி போட்டு அடி.
நாளைக்கு கொண்டு வந்தீங்கன்னா நாளை மறுநாள் அடிச்சு தர்றேன்.
அதான் நாளைக்கு எப்படியா வாங்க.
காலையில் வெள்ளை
மறுநாள்ல நாளைக்கு வாங்கிட்டேன்னா நாளைக்கு ஓட்டிடு.
நீ
நாளைக்கு
இப்போ கா வெயில் வந்துச்சுன்னா
காலையில ஓட்டாத விட இருப்பா, காலையில ஓட்டாத எப்பயுமே மருந்து.
ஆ
ஆ
மசங்குதுல, நல்லா மசங்குதுல, அப்ப அடிச்சேன்னா நைட்டு ஃபுல்லா குளு குளுன்னு இருக்கும். அப்ப பூச்சி பூரா வந்து உட்காரும், அது செத்து போயிடும்.
ஆ
காலையில அடிச்சேன்னா அடிச்சோடனே அது ஓடி போயிடும்.
ஆ
அப்ப பூரா வெயிலாதான் இருக்கும்.
காற்றுக்கு ஓடி போயிருமான்னு பார்க்குறேன் நான்.
இல்லை காலைல நேரமாக வந்துடும்.
இல்லை இல்லை காலையில் வெள்ளனை ஓட்டினோம்னா அது
காலையில் வரலாம்
நீங்க சொல்றது சத்தியம்.
பூராமே உள்ளே இருக்குது.
பத்து மணிக்கு
இப்ப வந்து காத்து அதிகமா இருக்குது, அப்ப
ஆமா பா.
இல்லை இப்போதான் அன்னைக்கு நேற்று அடிச்சல்ல,
பர ஒட்ட விடாது.
ம்
ம்
இதுல இருந்து பார்த்தீங்கன்னா வெறும் பச்சை கொத்து வெள்ளை கொத்து எல்லாமே புடுத்து புடுத்து மொத்த மொத்தமாக உங்களுக்கு கத்த கத்தையா.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று கூட இல்லை, காற்றுக்கு ஓடி போயிடும்.
ம் இப்போ பேட்டரியில் அடித்தாலே நல்லா தான் கேட்குது.
பறக்குது, இன்னமும் கண்ட்ரோல் ஆகல.
அதுல அடி இல்லைன்னா இதுல
அதுதான் கண்ட்ரோல் ஆகலைன்னு.
உங்களுக்கு பக்கத்துல வேற.
இந்த பிரேயர்ல கூட அடிச்சுட்டா போகுது.
ம்.